அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு என்கின்ற நூலின் வழியாக கருத்துக்கள் பார்த்து வருகின்றோம். நேற்றைக்கு சங்க கால குறிப்புகள் பற்றி நம்ம பார்த்தோம். இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்ப்பா. இன்றைக்கு இதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பகுதியான சங்கம் மருவிய கால இலக்கியங்கள் பற்றி காண இருக்கின்றோம்ப்பா. இவற்றையும் எவ்வளோ அழகா பாயிண்ட் பாயிண்டா கொடுக்கிறார் பாருங்களேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக 18 கீழ்கணக்கு நூல்கள் என்று கொடுக்கின்றார். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, ஏலாதி, திருபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணை மாலை 150, கைநிலை, களவழி 40. இதுல நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்களேன், டைமண்ட் குறியீடு இருக்கின்றது, சதுர குறியீடு இருக்கின்றது, வட்ட குறியீடும் இருக்கின்றது. அதே சமயத்துல நான்காவதாக முக்கோண குறியீடும் இருக்கின்றது. இப்ப 4 குறியீடுகள் இருக்கின்றன. அப்ப அதாவது இந்த டைமண்ட் குறியீடு வந்து அறம், பொருள், இன்பம் உரைப்பவை. இந்த சதுர குறியீடு அறம் மட்டும் உரைப்பவை. வட்ட குறியீடு அகம் சார்ந்தவை. முக்கோண குறியீடு புறம் சார்ந்தவை. இதன்படி நம்ம பார்த்தோமானால் இப்ப அறம், பொருள், இன்பம் உரைப்பவை என்று அவர் கூறியதாக கூறிய நூல்கள் என்னென்ன? ஒரு திருக்குறள் இருக்கின்றது, நாலடியார் இருக்கின்றது, அடுத்து ஆக 2 நூல்கள் இருக்கின்றன. அடுத்து சதுர குறியீடு அப்படிங்கிற போது நான்மணிக்கடிகை, இன்னா 40, ஆசாரக்கோவை, ஏலாதி, முதுமொழி காஞ்சி, இந்த பக்கம் இனியவை 40, திரிகடுகம், பழமொழி 400, திருபஞ்ச மூலம் ஆகியன எல்லாம் அறம் மட்டும் உரைக்கின்ற நூல்கள். சரிங்களா? அடுத்து அகம் சார்ந்த நூல்கள் என்னும் பொழுது திணைமொழி 50, கைநிலை, ஐந்திணை 50, கார் 40, ஐந்திணை 70, திணைமாலை 150. புறம் சார்ந்தவை என்னும் பொழுது களவழி 40 மட்டும் என்று காட்டுகின்றார். சரிங்களா? இப்ப அடுத்து அவர் என்ன கூறுகின்றார்? எப்படி ஒவ்வொரு காலத்திற்கும் கூறுவாரே அதே போன்று நூல்கள். இப்ப இரண்டாவதாக இரட்டை காவியங்களை கூறுகின்றார். சிலப்பதிகாரம், மணிமேகலை. மூன்றாவதாக பக்தி சார் நூல்கள், காரைக்கால் அம்மையார் பாடியவை. அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவிரட்டை மணிமாலை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கப்பா. நம்ம வந்து காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா ஐம்பெரும் காப்பியம் ஐந்தையும் வரிசையா சொல்லிக்கிட்டே போவோம், கிடையாது. சிலம்பு, மணிமேகலை இந்த இரண்டு மட்டும்தான் தோன்றி இருக்கின்றன. அதனால்தான் இரட்டை காவியங்கள் சொன்னார்.
அதே போன்று பக்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க நேரா திருஞான சம்பந்தத்திலிருந்து நம்ம சொல்லுவோம். ஆனால் சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய நூல்கள் என்னும் பொழுது காரைக்கால் அம்மையார் பாடியவை. சரிங்களா? சைவத்துல அதே மாதிரி திருமூலர் பாடியது திருமந்திரம். நன்றாக அந்த வேறுபாட்டை கவனித்துக் கொள்ளுங்கப்பா. சரிங்களா? அடுத்து வைணவத்தில் பார்த்தோம்னா முதல் 3 ஆழ்வார்கள் பாடியவை மட்டும்தான். சரிங்களா? அப்ப சைவத்துல இவர்கள் இருவர் பாடியது. அடுத்து வைணவத்தில் முதல் 3 ஆழ்வார்கள் பாடியது பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். அதாவது முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி. அதே சமயம் இலக்கண நூலாக தொல்காப்பியத்தினை காட்டுகின்றார். இந்த நூலின் காலம் பற்றிய சர்ச்சை இருந்தாலும் பெரும்பாலும் சங்கம் மருவிய காலத்தது என்று கொள்ளப்படுகிறது. ஏன்னா இந்த நூல் கிமு 2 என்று கூறுவார் உண்டு. அதனால் தான் அவர் இந்த கருத்தினை தெரிவிக்கின்றார். சரிங்களா? இப்ப ஒவ்வொரு காலத்திற்கும் அந்த பொருள் என்ன பொருள்ல பாடப்பட்டன இலக்கியங்கள் என்று கூறுவார் அல்லவா? இப்ப அதன்படி சங்கம் மருவிய கால பொருள் மரபு அறம் தான் பெரும்பாலும் பாடப்பட்டது. அறம் தான் என்ன அர்த்தம்? மனு தர்மம் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலும் எனப்படுகிறது. மனு தர்மம் எதை சொல்லுதோ இதை செய் அப்படிங்கிறத செய்யணும், செய்யாத அப்படிங்கிறத விட்டு விடுதல், அதுதான் அறம். அதாவது உலகம் ஏற்றுக்கொண்டதை செய்தலும் அல்லாததை செய்யாததுமே அறம் ஆகும். சங்கம் மருவிய காலத்தில் சமண பௌத்த மதங்களின் செல்வாக்காலும் ஏனைய பல்வேறு காரணங்களாலும் அறக்கருத்துக்கள் முக்கியத்துவம் பெற்றன. இலக்கியங்களின் பிரதான பாடுபொருள் ஆகின. அப்ப அந்த காலகட்டத்துல எது முக்கியமான பொருள் அல்லது முதல் பொருள் எது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அறம் பாடுவது மட்டுமே. ஏன் அப்படின்னாக்கும் இந்த பிறன்மனை வவ்வுதல், அதே போன்று கொலை, கொள்ளை, மது அருந்துதல், இந்த மாதிரி தீயொழுக்கங்கள் காணப்பட்டன. அதனால அதான் சொல்கின்றார் ஏனைய பல்வேறு காரணங்கள். சரிங்களா? நீதி கருத்துக்கள், ஒழுக்க நெறிமுறைகள், ஆசார விதிகள், வாழ்வியல் கட்டுப்பாடுகள், இல்லற துறவற வாழ்க்கை வழிகாட்டிகள், ஆட்சி முறைமை விளக்கங்கள் போன்றவற்றை முக்கியத்துவப்படுத்தி இந்த இலக்கியங்கள் பேசின. சரிங்களா? திருக்குறள் முதலிய 18 கீழ்கணக்கின் அறநூல்களிலும் சிலப்பதிகாரம், பரிமேகலை என்பனவற்றிலும் அறப்பொருள் மரபு முக்கியத்துவம் பெறுகிறது. அடுத்து அகம் சார்ந்த நூல்னு சொன்னோம். சங்ககால அகம் இக்காலத்திலும் தொடர்ந்தது. கார் 40 முதலிய 15 கீழ்கணக்கு அக நூல்களிலும் சிலப்பதிகாரத்திலும் இம்மரபை நாம் பார்க்கலாம், அதை தரிசிக்கலாம்.
புறம் அகத்தை போலவே புறமும் சங்க காலத்திலிருந்து தொடர்ந்தது. களவழி 40லும் சிலப்பதிகாரத்திலும் இந்த மரபு வெளிப்படுகிறது. அடுத்து பக்தி இலக்கியம்னு சொன்னாரு. சைவத்துல 2, வைணவத்துல அந்த 3 பேர் பாடியது. பக்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இறைவன் மீது அடியார்கள் தாம் கொண்ட அன்பை ஈடுபாட்டை வெளிப்படுத்தி பாடியமையே பக்தி இலக்கிய மரபாக வெளிப்பட்டது. சங்க இலக்கியங்களில் ஆங்காங்கே காணப்பட்ட பக்தி சார்ந்த கருத்துக்களின் தொடர்ச்சியாக பக்தி இலக்கிய மரபு சங்க மருவிய காலத்தில் தோற்றம் பெற்றன. அப்ப அங்கங்க வந்து சங்க இலக்கியங்களிலும் இந்த மாதிரி ஒரு பக்திக்கான சில சில கூறுகள் இருந்தன. அதுதான் இங்கே சங்க மருவிய காலத்திலும் தோற்றம் பெற்றது. காரைக்கால் அம்மையாரும் முதல் 3 ஆழ்வார்களும் இந்த மரபை தொடக்கி வைத்தவர்கள் ஆவர். முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப அகப்பாடல்கள் அப்படின்னு சொன்னாரு, அகப்பாடல் சொன்னாரு, புறப்பாடல் சொன்னாரு. இப்ப சங்கம் மருவிய கால அறப்பாடல் பண்புகள் என்னென்ன? அறக்கருத்துக்களை பேசுபவை. ஆசாரம், நீதி, ஒழுக்கம், நல்லாட்சி முறைமை, வாழ்வியல் கட்டுப்பாடுகள், அதைத்தான் வந்து கடப்பாடுகள், கடப்பாடுகள்னா கடமைன்னு அர்த்தம், போன்றவற்றை எடுத்து கூறுபவை. நேரடியாக நாலடியார் இனியவை 40 போன்றன, மறைமுகமாக இன்னா 40 போன்றன, பழமொழிகள் முதலியவற்றின் மூலமாக, அதாவது பழமொழி 400 போன்றன, கதைகளின் ஊடாக, அதாவது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் என பல்வேறு வழிகளில் அறத்தை உரைத்தன. நல்லா கவனிங்க. நேரடியாக என்னென்ன நூல்கள், மறைமுகமாக என்னென்ன நூல்கள், பழமொழி மூலமா எந்த நூல், கதைகளின் மூலமாக எந்தெந்த நூல்கள் அப்படின்னு காட்டுறாரு. கட்டு இறுக்கமும் செப்பலோசையும் உடைய வெண்பா வடிவம் நேரடியாக அறம் உரைக்க ஏற்ற வடிவமாய் இருந்தமையால் பெருமளவில் அறநூல்களில் கையாளப்பட்டமை. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா சங்க நூல்களில் அறப்பாடல், அதாவது அகப்பாடல் புறப்பாடல் ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா அகவற்பா அப்படின்னு தெளிவா சொன்னாரு. ஆனா சங்கம் மருவிய காலத்துல வெண்பா தான் வந்து ஏற்ற வடிவமாய் இருந்தது. அதுவே எல்லா நூல்களிலும் பெருமளவிலும் கையாளப்பட்டது. அப்ப பாவகையும் பார்த்துக்கோங்கப்பா. சரிங்களா? அடுத்ததாக கருத்துக்களை படிப்படியாக தொடர்ந்து சில செய்யுள்களில் கூற வேண்டி இருந்தமையால் தொடர்நிலை செய்யுள்கள் பெருவழக்காக ஆகியமை. சமண பௌத்த மத கருத்துக்களின் பிரச்சார ஊடகம் போல் காணப்பட்டமை. சிலப்பதிகாரமும் சரி மணிமேகலையும் சரி. அப்ப மறைமுகமா என்ன செய்தனா சமண பௌத்த கருத்துக்களை எடுத்து கூறின. அது வந்து ஒரு பிரச்சாரம் மாதிரி இருந்தது அப்படிங்கிறது. இப்ப பக்தி பாடல் பண்புகள். பாட்டுடை தலைவனாக இறைவனை கொண்டு அவன் மீது கொண்ட அன்பை ஈடுபாட்டை வெளிப்படுத்தி பாடியமை. பக்தி பாடல் மரபின் ஆரம்பம் பல்லவர் கால இலக்கியங்களுக்கு வழிகாட்டி. ஏன்னா அடுத்த காலகட்டம் அதுதான், அதனால அவர் வந்து அதனுடைய வழிகாட்டியாக அமைந்தது என்கின்றார். இறைவனுக்கு அக உரு தோற்றம் கொடுத்து பாடியமை. பக்தி உணர்வை வெளிப்படுத்த ஏற்ற வடிவமாக விருத்தப்பாவை அறிமுகப்படுத்தியமை.
ஏன்னா வந்து காரைக்கால் அம்மையார் பாடியது அந்தாதி இதெல்லாம் நம்ம சொல்றோம். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை அப்படியெல்லாம் சொல்றோம். 3 ஆழ்வார்கள் பாடியவை அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ விருத்தப்பா வடிவத்தில் தான் இருக்கின்றன. அப்ப அதை வந்து அறிமுகப்படுத்துகின்றார்கள். சரிங்களா? பக்தி அனுபவத்தை தொடர்ச்சியாக உணர்வு எழுச்சியுடன் வெளிப்படுத்த வல்ல பதிய வடிவம், பதியம் அப்படிங்கிறது. அப்போ அதனுடைய தோற்றத்திற்கும் களம் அமைத்தமை. சரிங்களா? ஏன்னா அம்மையார் பாடியது அந்தாதி என்கின்ற அந்த சிற்றிலக்கிய வடிவம் வருகின்றது. இந்த பதியம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? அந்த நூலை பாடியவர் யார், துறை, இந்த மாதிரியானது நம்ம கடந்த சங்க காலத்துல பார்த்தோம் தெரியுமா? பதிற்று பத்தினுடைய அந்த முறையில நம்ம பார்க்கலாம். யார் பாடிய துறை, வண்ணம், தூக்கு, பெயர் அப்படிங்கிறது அதான் பதியம். அதனுடைய தோற்றத்திற்கும் இது களம் அமைத்தமை. அந்தாதி வடிவம் பயன்பட்டமை. முக்கியமா பார்த்தோமானால் காரைக்கால் அம்மையார் பாடியது. அதே சமயத்துல முதல் 3 ஆழ்வார்கள், முதலாம் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி. சரிங்களா? அப்ப எல்லாமே பாருங்க, புதிய வகை இலக்கியங்களுக்கான அடித்தளமாக சங்க மருவிய காலத்தினுடைய பக்தி பாடல்கள் அமைந்தன. சரிங்களா? இப்ப பொதுவா இலக்கிய பண்புகளாக என்ன இருந்தன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அறக்கருத்துக்கள், நீதி, ஆசார ஒழுக்க போதனைகள் பிரதான பாடுபொருள் ஆகியமை, அகம்புறம் ஆகிய பொருள் மரபுகள் தொடர்ந்தமை, பக்தி இலக்கிய பாடுபொருள் ஆகியமை, சமய பிரச்சார வாகனமாக அமைந்தமை. உதாரணமாக மணிமேகலை. வடமொழி புராண இதிகாச கதைகள் கையாளப்பட்டமை. சிலப்பதிகாரம் ஆகட்டும் மணிமேகலை ஆகட்டும் இடையிடையே வருகின்ற கதைகள் பார்த்தீங்கன்னா வடமொழியில் என்ன கதைகள் இருக்கின்றனவோ அதையெல்லாம் அதுல கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வராங்க. இறைவனுக்கு அக ஒரு தோற்றம் கொடுத்து பாடியமை, துறைகள் தொடர்ந்து வர செய்யுள்கள் இயற்றியமை, தொடர்நிலை செய்யுள். பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் அப்படியே பெரிய பாடல்கள் அடங்கியதாக மணிமேகலையும் பதிக வடிவத்தின் தோற்றமாக அமைந்தது. காவியங்களின் தோற்றம், அந்தாதி வடிவத்தின் தோற்றம், வெண்பா பெருவழக்காய் இருந்தமை, விருத்தப்பாவின் தோற்றம், உரைநடை வளர்ச்சியின் தொடக்கமாய் இருந்தமை. அது என்ன உரைநடை வளர்ச்சி? சிலப்பதிகாரத்தின் ஆய்ச்சியர் குரவையும் குன்றக்குறவை போன்றவற்றில் உரைநடை தன்மை காணப்படுவதையும் உரைநடை பண்பு மிக்க கட்டுரை பகுதி இடம் பெறுவதனையும் இதனால் சிலப்பதிகாரம் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் அப்படித்தானே சொல்கின்றோம் சிலப்பதிகாரத்தை, இல்லைங்களா? அப்ப ஒரு செய்யுள் நூலாக இல்லாமல் அங்கங்க நடு நடுவில் என்ன செய்கின்றது? உரைநடையானது காணப்படுகின்றது. அதான் உரை இடையிட்ட, இடையிடையில் காணப்படுகின்ற என்று அர்த்தம். சரிங்களா? வடமொழி கலப்பும் வடமொழி செல்வாக்கும் இலக்கியங்களில் அதிகரித்தல். இந்த இரண்டு பண்புகளும் பார்த்தோம்னா சங்கம் மருவிய காலத்துல மிக அதிகமாக இருந்தன. இப்ப அதனால நல்லா பார்த்துக்கொள்ளுங்க, ஏன்னா இது வினாவாகவே வரும். சரிங்களா? இனி அடுத்ததாக சங்க மருவிய காலத்தில் இந்த அறநூல்கள் பெருமளவில் எழுந்தமைக்கான காரணங்கள்: சங்ககால கட்டுப்பாடற்ற அதீத இன்ப நுகர்ச்சி, அடுத்தடுத்த போர், இந்த காரணங்களால் அதை என்ன செய்யுது அப்படின்னாக்கும் விளைந்த விரக்தி மனநிலை, சலிப்புத்தன்மை என்பவற்றால் புதிய வாழ்வை நாடியமை. அப்ப அதீத இன்ப நுகர்ச்சி ஆகட்டும், அதே சமயத்துல வந்து போரா நடந்து எல்லாம் ஒரு விரக்தி மனநிலை, அதனால வேற ஏதாவது நம்ம இது பண்ண மாட்டோமா அப்படின்னு ஒரு புதிய வாழ்க்கையை நாடுகின்றார்கள். அதனால் அது அறநூல்கள் பெருமளவில் தோன்றின. சமண பௌத்த மதங்களது கோட்பாடுகளின் செல்வாக்கு அதிகரித்தது. வட இந்திய செல்வாக்கு அதிகரித்தது. அரசு, சமூகம், வணிகம் போன்ற கட்டமைப்புகள் தோன்றின. அப்போ அவற்றிற்கான நெறிமுறைகளை உரைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. அந்நியராட்சி முதலிய காரணங்களால் நிகழ்ந்த சமூக சீர்கேடுகளில் இருந்து சமூகத்தை மீட்க ஒழுக்க போதனை அவசியமாயிற்று. அந்நியராட்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சமண பௌத்தர்கள் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க சங்க மருவிய காலத்தில். அதனால என்ன ஆயிற்று, ஒழுக்கமானது கெட்டு போக ஆரம்பித்தது. அப்படி இருந்த அந்த சமூகத்தை மீட்பதற்காக இந்த ஒழுக்க போதனையானது அவசியமாக இருந்தது. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் நேற்றைய இதுல வந்து பாடத்துல அவர் வந்து சங்க காலம் பற்றிய பண்புகள் சொன்னாரு. இப்ப இன்றைய பாடத்துல சங்க மருவிய கால இலக்கியத்தினுடைய பண்புகள் சொன்னார். அப்ப சங்க காலத்துக்கும் சங்க மருவிய காலத்துக்கும் அந்த இலக்கியங்களில் காணப்பட்ட ஒற்றுமைகள் என்னென்ன, வேற்றுமைகள் என்னென்ன என்று கூற வருகின்றார்ப்பா. சரிங்களா? இப்ப பாருங்க, சங்க கால சங்க மருவிய கால அந்த இலக்கியத்தினுடைய ஒப்பீடு. ஒற்றுமை என்னென்ன? சங்க இலக்கியங்களை பின்பற்றிய தன்மை, சங்க இலக்கிய பாடுபொருள்களான அகம்புறம் என்பன தொடர்ந்து சங்க மருவிய காலத்திலும் பாடுபொருள் ஆகியமை. சங்க இலக்கியங்களில் காணப்பட்ட அறக்கருத்துக்கள் சங்க மருவிய காலத்தில் அறம் என்று பிரதான பாடுபொருளாக காரணமாகியவை. சரிங்களா? நிலையாமை கருத்து, குழந்தை செல்வத்தின் முக்கியத்துவம், ஒற்றுமை கருத்து போன்றவையும் தொடர்ந்து வந்தமை. சங்க காலத்தில் காணப்பட்ட கடவுள் வழிபாடு, சமயம் பற்றிய கருத்துக்கள் சங்க மருவிய காலத்தில் பக்தி இலக்கிய தோற்றத்திற்காக வித்து இட்டமை, வித்துன வேத அப்ப அடிப்படையாக அமைந்தது. நற்றிணை கூறுகின்ற ஒரு முளையத்த திருமா உண்ணி என்ற செய்தி சிலப்பதிகார கண்ணகியோடு ஒத்திருத்தல். அதே போன்று சங்க காலத்து பதிற்று பத்து சங்க மருவிய காலத்து பதிக வடிவத்திற்கு தோற்றுவாயாக அமைந்தமை. ஐங்குறு நூற்றில் வருகின்ற தொண்டிப்பத்தில் உள்ள 10 செய்யுள்களும் பதிற்று பத்தின் 4ஆம் பத்தில் உள்ள செய்யுள்கள் 10 அமைந்துள்ள அந்தாதி முறையின் தொடர்ச்சியாக சங்க மருவிய காலத்தில் அந்தாதி இலக்கிய வடிவம் தோற்றம் பெற்றமை. அதாவது இதுல சிறிய அளவில் இருந்தது அந்தாதி அமைப்பு. ஆனா இப்ப பெரிய அளவில் பார்த்தோம்னா சங்க மருவிய காலத்துல ஒரு இலக்கிய வடிவமாகவே ஆகியது இல்லைங்களா? முதலாம் திருவந்தாதி அப்ப ஒரு பெரிய நூலாகவே வந்துவிட்டது பாருங்க. அதான் இலக்கியம். ஒரு சிறிய அளவில் இருந்தது, இப்ப பெரிய அளவிலாக தோற்றம் பெற்றது.
சங்க காலத்தில் பெருவழக்காய் இருந்த அகவல், வஞ்சி ஆகிய பாவடிவங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவற்றில் பயன்படுத்தப்பட்டமை. கலிப்பா வடிவம் திருவிரட்டை மணிமாலை பாட பயன்படுத்தப்பட்டமை. அதாவது நம்முடைய காரைக்கால் அம்மையார் பாடியது திருவிரட்டை மணிமாலை பார்த்தீங்கன்னாக்கும் கலிப்பா வடிவத்தில் அமைந்த நூல். இது ஒவ்வொன்றும் வினாக்கள்பா, ஒரு மதிப்பெண் வினாக்கள் வரும். இதுலேயும் அதே மாதிரி தான் சங்க இலக்கியத்துல வந்து 500 நூற்றுல வந்து எது வந்து அந்தாதி அமைப்பில் இருக்கின்றது வினா வரும். அப்ப தொண்டி பத்து, ஒவ்வொரு பத்து இருக்கின்றது, அது மாதிரி தொண்டி பத்து. அதே போன்று பதிற்று பத்தில் பார்த்தோம்னால் 4ஆம் பத்து அந்தாதி அமைப்பு. சரிங்களா? அந்த கருத்துக்கள்லாம் திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க. இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாவில் வரக்கூடியவை. சரிங்களா? இப்ப இது வரைக்கும் ஒற்றுமை சொன்னாரு, இப்ப வேற்றுமை சொல்லுகின்றார். சங்க காலம் இந்த பக்கம், அந்த பக்கம் சங்க மருவிய காலம். அகம் புறம் பிரதானம். இங்க பாத்தீங்கன்னாக்கா அறம் பாடுதல் மட்டும்தான் பிரதானம். சரிங்களா? பெரும்பாலும் சமய சார்பு இன்மையாக இருந்தது. இங்க சமய சார்புடையதாகவே இருந்தது. எப்படி வாழ்ந்தார்கள் என கூறுவன, எப்படி வாழ வேண்டும் என கூறுவன. புரியுதுங்களா? இதுதான் இங்க வந்து பாட வேண்டிய கட்டாயமாயிற்று. அதனால எப்படி வாழ வேண்டும், அங்க வந்து எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிடுச்சு இல்லைங்களா? தமிழ் மக்களுக்கே உரிய வாழ்க்கை முறையை சித்தரிப்பன. இது வந்து பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியங்கள் கணிசமான அளவு வட இந்திய செல்வாக்கிற்கு உட்பட்டமை. சைவ வைணவம் சார்ந்த செய்திகள் காணப்பட்டமை. இங்கே சைவ வைணவத்தோடு சமண பௌத்த சார்ந்த செய்திகளும் பேசப்பட்டன. அகவல் அதாவது ஆசிரியப்பா பிரதான வடிவமாக இருந்தது. வஞ்சி களி பரிபாட்டும் பயன்பட்டது. இங்க வெண்பாதான் பிரதான வடிவம். அகவல், வஞ்சி, கலிப்பா, விருத்தம் ஆகியவை பயன்படுத்தப்பட்டன. அப்ப பாருங்க, புதிய வகை பா வகை வருது பாருங்க இல்லைங்களா? அடுத்ததாக இவையெல்லாம் தனிநிலை செய்யுளாக இருந்தன. இங்கே தொடர்நிலை செய்யுளாக இருந்தன. இங்கே தனிப்பாடல்கள், ஆற்றுப்படை இலக்கியங்கள் அந்த வடிவம் இருந்தன. இங்க பாருங்க, பதிகம், அந்தாதி, இரட்டைமணி மாலை, காவியம் போன்ற வடிவங்கள் ஏற்பட்டன. இங்கே பிறமொழி சொல் கலப்பு குறைவு, தூய தமிழ் பிரயோகம். இங்க பிறமொழி சொல் அதாவது வடமொழி கலப்பு அதிகம். அதான் பார்த்தோம்னா மணி பிரவாள நடை அப்படிம்பாங்க. வடமொழியும் கலந்த நடை, அதன் பெயர் மணிப்பிரவாள நடை. இறுக்கமான மொழி நடை. இங்க நெகிழ்ச்சி உற்ற மொழி நடை. சரிங்களா? பார்த்தீங்கன்னா 15 கணக்கு நூல்கள்னு சொல்லி சொன்னாரு. அதாவது 18 நூல்கள். அதை சுருக்கமாக எளிதாக மனதில் நினைவை கொள்கின்ற அந்த செயலையும் நமக்கு காட்டுகின்றார்ப்பா. நாலடி, நான்மணி, நால் 40, ஐந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலைய காஞ்சியுடன் ஏலாதி என்பவே கைநிலை.
வாம் கீழ்கணக்கு. ஆக 18 நூல்கள். இது 4 மணிக்கடிகை அப்படின்னா 4 40 அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா 4 வகையான 40, அதாவது கார் 40, கலவை 40, இனியவை 40, இன்னா 40. அது மாதிரி ஐந்திணை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமாலை 150, திணைமாலை 50. ஆக 4 நூல்கள். சரிங்களா? ஆக 18 நூல்களையும் குறிக்கின்ற ஒரு செயலையும் நமக்கு காட்டுகின்றார்ப்ப. சரி, பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு சுருக்க குறிப்புகள் என்கின்ற இந்த நூலிலிருந்து சங்க மருவிய காலத்து நூல்கள் பற்றி நம்ம பார்த்தோம்ப்ப. அதாவது சங்க மருவிய காலத்தினுடைய இலக்கிய பண்புகள் என்னென்ன இருந்தது, அதே சமயத்துல எது பிரதான பொருளாக பாடப்பட்டது. அடுத்து மூன்றாவதாக சங்கம் கால இலக்கியத்திற்கும் சங்க மருவிய கால இலக்கியத்திற்கும் இடையேயான ஒற்றுமை என்னென்ன, வேற்றுமை என்னென்ன. அடுத்து நான்காவதாக அந்த 15 கீழ்கணக்கு நூல்களுக்குரிய செய்யுள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம்பா. சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் பல்லவர் கால இலக்கியம் பற்றி நாம் காண்போம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.